பெரிய லாங் ட்ரிப் போக போகிறோம். ஸோ திருச்செங்கோட்டில் கிளம்புற இந்த பயணம் வந்து பார்த்திங்கன்னா மதுரை, கன்னியாகுமரி, ட்ரிவாண்ட்ரம், பொன்முடி ஹில்ஸ், திரும்பவும் மூணார், அதுக்கப்புறம் திரும்பவும் மதுரை வந்து என் சொந்த ஊர் வர போகிறோம். ஸோ அடுத்த ரெண்டு நாள் சூப்பராக என்ஜாய் பண்ண போகிறோம். இப்போ நாங்கள் எல்லாம் என்னெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறனோ அதை எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டலாக உங்களோட டேபிளுக்கு கொண்டு வரது தான் எங்களோட ஐடியா. ஸோ பட்ஜெட் ட்ராவலிங் தான் நாங்கள் பண்ண போகிறோம். என் கூட என்னோடய friends Kumaresan and mister Ravichandran வர போகிறாங்க. Let's start.
Left வாங்க. இவர் தாங்க நம்ம கம்பெனியோட இப்போ நெக்ஸ்ட் இந்த bro driver.
Pro driver
இவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மளோட ட்ரிப்பை வழி நடத்தி கூட்டிகிட்டு போக போகிறாரு.
அவர் போயிட்டார்.
இப்போ போயிட்டார், வருவார். இவர் தான் நம்ம எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி கூட்டிகிட்டு போய் இந்த ட்ரிப்பை வழி நடத்த போகிறாரு.
என்ன தம்பி பெரிய பூட்டு பேசு பூட்டு பேசுனா ஒருவன் காணோம்.
சொல்லு தம்பி,
வேறுங்க வந்தோடனே அவரோட வேலையை காமிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
பாதி வீட்டில் வச்சுட்டு வந்துட்ட தம்பி.
வந்தோடனே திட்டுவார், அடிப்பார், எல்லா வேலையும் பார்ப்பார். நல்ல பையன், நம்பிக்கையான பையன்.
ம்
ஆனால் கார் மட்டும் ஒரு நாள் ஷேரிங் மட்டும் தான் வேணும். பார்த்தா இவர் தாங்க நம்ம சொன்ன பர்சன் இவர் தான். நல்லா தெரிகிறாருங்களா?
ஆ Hi hi.
எங்கேங்க? Hi hi hi. இவருக்கு இருக்க திறமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வந்து லடாக்
ம்
ஒன்றுமே பண்ண தேவையில்ல.
வரைக்கும் இவர் தான் ஓட்டுறன்றாரு காரு.
ஃபோனை கொண்டா.
ஆனால் நாங்கள் தான் லடாக் போகல.
அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு நம்ம தான் டிரைவர்.
மக்களே, we are on the way. Kanyakumari போயிட்டுருக்கோம்.
Hi hello guys, வணக்கம்.
Yes, we are back. So போகிற வழியில் மதுரையில் ஒரு முக்கியமான வேலை இருக்குது. அதை முடிச்சுட்டு என்ன வேலைன்னு சொல்லிட்டு அங்கே போய் தான் பார்ப்போம். ஸோ
அங்கேயும் போய் ஒரு ஆளை சம்பவம் பண்ண வேண்டியது இருக்குது.
எஸ்
அந்த சம்பவம் என்னங்கிறத வெயிட் அண்ட்
எஸ்
எப்படி இருக்கு?
நல்லா இந்தா
வரட்டு. உனக்கு என்ன சொல்லியிருக்க?
டேஸ்ட் பண்ணி பாரு.
போலீஸ் சொல்லியிருக்கலாம்ல. நீ என்ன சொன்ன? ஆட்டுக்கலாம்
இல்லை நெஞ்செலும்பு
சரி, சாப்பிட்டு பாரு. ஆட்டுக்கால் போடுறா இது.
இது ஆட்கள்
ம்
இன்னைக்கு ஒரு புடி.
இன்னைக்கு ஒரு புடி தான். இன்னைக்கு முதல்ல ஒரு குடி, அப்புறம் தான் புடி.
அடுத்த பயணம்.
அடுத்த பயணம் ஜிகர்தண்டாவை நோக்கி.
ஒரு ஜிகர்தண்டுக்காக எத்தனை கிலோமீட்டர் சுற்றுறது,
அப்படிதான் இருக்குது.
சுத்துறது சுத்துறான் சுத்துறான்.
எவ்வளோ ஒருத்தன்னு அதை போய் பார்க்கணும்.
ஏய், ஒரு கிலோமீட்டரு பார்க்கிங்க்கெலாம் இங்கே இடம் இருக்குது, ஆனால் நம்மளால போட முடியாது,
நம்மளால் நடக்க முடியாது, அதுதான் பிரச்சனை.
நடக்க முடியாது.
இன்னும் அரை கிலோமீட்டர் போகணுமே.
அப்படியே நடப்பண்டா மதுரை வீதியில்.
ஒன்றும் வேண்டாம், நீங்கள் வாங்க.
மதுரை மாட வீதியில் நடக்கிறியா என்ன?
மாட வீதி அது.
இது ஒரு ஜிகர்தண்டா, விளக்குத்தூண் ஜிகர்தண்டா. சுற்றி சுற்றி ஜிகர்தண்டா இருக்குது. எங்கே தான் கூப்பிட்டு போகிறானுன்னு தெரில. அண்ணன் சொன்ன கடை எது? கடை பேர்.
எங்கள் டிரைவரோட திறமையை பாருங்க.
ம் திருப்பி திருப்பி ஓட்டுவேன்.
ஆஹா, எவ்வளோ டிராஃபிக் இருந்தாலும் வாயில் பில்லா பில்லா மாதிரி ஒரு குச்சியை வச்சு மென்னுக்கிட்டு சூப்பராக ஓட்டுவார்.
அச்சு பேசாம
உங்களுக்கு மதுரையோ இல்லை வேறு ஏதாவது டவுனுக்குள்ளே, சிட்டிக்குள்ளே, கிளைமேட்டுக்குள்ளே,
கிளைமேட் இல்லையா?
கிளைமேட்டு இல்லையா?
சாரி டிராஃபிக்குள்ளே டிராஃபிக்குள்ளே ஏன் கிளைமேட்டுன்னு சொன்னேன், கொஞ்சம் சாப்பாடு ஃபுல்லாகிடுச்சு.
ஆ எங்கே எங்கே ஹெவியாக டிராஃபிக் இருக்கோ அங்கே தான் எங்கள் ஆளுக்கு
ஆமாம், உங்களுக்கு ஏதாவது டிரைவர் தேவைப்படுதுன்னா சொல்லுங்கள், எங்கள் ஆளை பார்சல் பண்ணி அனுப்புகிறோம். வண்டிக்கு எந்த சேதாரமும் இல்லாமல் அதெல்லாம் நாங்கள் பண்ணிடுவோம்.
பண்ண முடியுமா? பார்சல் பண்ண முடியுமா?
அதெல்லாம் பண்ணிடுறோம். கஷ்டப்பட்டு எப்படி வேணாலும் பார்சல் பண்ணி அனுப்பிடுறோம்.
ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் பார்க்கிங் இருந்ததுன்னா பாருங்கள். ஜிகர்தண்டா சாப்பிட போகிறோம்.
இல்லை.
எதில்? அதுலையா?
ஆ, சைரனை போட்டு விட்டோம்னா வேகமாக போவான்ல.
வண்டி முன்னாடி போய் பார்க் பண்ணு, தாராளம் தாராளமாக ஏற்றிடுவாங்க.
விவேக்கு பார்க்கிங் மட்டும் இருக்கான்னு பாரு எங்கேயாச்சும்.
ஜெகஜோதியாக இருக்கு மச்சான்.
விவேக்கு போதும், இங்கேயே பார்க்கிங் ஏதாவது பாரு.
தம்பி நானும் பார்க்குறேன் தம்பி, ஆனால் ஒன்றையும் காணுமே தம்பி.
நானூறு மீட்டர் தான். எங்கடா போகிற?
இதில் உள்ளே போயிடலாம்.
இதில் ஷார்ட்கட் இருக்குது, இதில் கட் பண்ணி போகலாம்டா.
அங்கெல்லாம் போக முடியாது.
உள்ளே விடு மச்சான், பார்த்துக்கலாம்.
ஒன் வே ஒன் வேவாக இருக்க போகுதுடா.
ஆட்டோக்காரன் போகிறான்,
போ போ
ஏதோ இண்டிகேட்டர் போட்டிருக்குன்னு மதிக்கிறடா.
அதெல்லாம் நிற்க மாட்டானுங்க. நீ போ போ போ, போயிடு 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 போயிடு,
போகலாமான்னு அவர்கிட்ட கேளு.
விடு மச்சான், பார்த்துக்கலாம்.
திரும்ப தம்பி
திருச்சியில் ஒரு நாள் போய் நாம் திருப்பாத திருப்பாடா.
அது கும்பகோணத்தில்
ஆ சாரி, கும்பகோணத்தில்
அன்னைக்கு கிருபாகரன் இருந்தார், திருப்பிட்டாரு காரை, திருப்பி வச்சிட்டாரு.
கிழிச்சான்.
இன்னைக்கு ரவி இருக்கான். போகலாம் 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 போகலாம்.
போமா
கண்டினியூ பண்ணலாம். Start.
இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
Good morning.
என்னடா அது ஏதோ தண்ணியாட்டம் விழுகுது வண்டியில.
So second day விருதுநகர்லேயே வந்து ஸ்டே பண்ணிட்டோம்.
AC
கன்னியாகுமரி போகிறோம், ராஜபாளையம் போகிறோம், அங்கே இங்கேன்னு ஏகப்பட்ட ட்ரிப்பு போட்டோம், சி பிளான் போட்டோம். ஆனால் ஒன்றுமே ஒர்க் அவுட் ஆகலை.
உண்ட மயக்கம்.
எங்கள் எஸ் எங்கள் டிரைவர் பயங்கர டயர்ட் ஆகிட்டாரு.
உடனே என்ன கோத்துவிடு, நீ எல்லாம் படுத்து விட்டு நான் போறேன்னு தான்டா சொன்னேன்.
ஆமாம், சரி, எங்களுக்கு பயங்கர டயர்ட் ஆயிடுச்சு. அதனால் விருதுநகர்லேயே வந்து ஸ்டே பண்ணிட்டோம்.
திருத்தம் பண்ணிக்கணும் நம்பி. பதிவு பண்றத பிழை இல்லாம பதிவு பண்ணணும்.
Yes, so early morning sunrise இங்கேயே பார்த்தாச்சு.
வித் ரவிச்சந்திரன்.
கன்னியாகுமரி போய் பார்க்கல. எஸ், ஸோ இப்போ
ஆ, வித் ரவிச்சந்திரன்.
கடல் இல்லாம கட்டாந்தரையில பாக்குறான்.
towards yes so Ponmudi hills towards போயிட்டுருக்கோம். ஸோ என்ன மச்சான் ரூட் இப்போ? So
குமரேசனுக்கு ஒரு நாய் வாங்கி கழுத்துல கட்டி கூட்டிட்டு வரோம்.
Srivilliputhur, Rajapalayam, Tenkasi
yes, so Tenkasi, ம் அதுக்கப்புறம் எஸ் அதுக்கு மேலே கேரளாக்குள்ளே போயிடுவோம்.
அப்படி போய் பொன்முடி போக போகிறோம். அதுக்கு மேலே தெரியாது. அவ்வளோதான் எங்களுடைய பிளான்.
அதுக்குள்ளே எங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரியாது.
அதுக்கப்புறம் மாதாஜி சொல்றது தான் எங்களுக்கு ரூட்டு.
எஸ், ஸோ அதுக்கு மேலே கூகுள் என்ன சொல்கிறாரோ எஸ் அவரை ஃபாலோ பண்ணி தான் போவோம்.
குருஜி குருஜி சொல்லணும்.
அதுக்கு நடுவில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நிறுத்துவோம். பயங்கரமாக பசிக்குது. எங்கள் டிரைவர் நிறுத்த மாட்டேன்றாரு. எங்கே நிறுத்துறாரோ பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு பொன்முடி ஹில்ஸ் எத்தனை மணிக்கு மச்சான்? ஒரு ஒன்று ஒரு மணிக்கு பொன்முடி ஹில்ஸ் மேட்ச் ஆகிடும்.
ஒன்றரை
எஸ், ஸோ பொன்முடி ஹில்ஸ் போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம்.
ஏ பால்கோவா திரு புத்தூர்.
என்ன புழுக்கமாக தானே இருந்துச்சு, இப்போ ஏன் பயப்படுதிய?
எப்பா புழுக்கமா ஏன்னா பழம் வச்சு அதே சிப்ஸ் மாதிரி கட் பண்ணிருக்கோம்.
ஆமாப்பா, இந்த டக்குனு வந்து பார்த்தியா?
ம் ஆ
பழம் வச்சா சிப்ஸ் அதுவே ஆட்டோமேட்டிக்காக கட் பண்ணிடுவாங்க. உனக்கு கையில் சீவி விடுவாங்கல்ல, இப்போ அது கிடையாது.
ஆ ஏண்டா இத்தனை கையில் சீ விட்டா எவ்வளோ நேரம் ஆகுறது?
இல்லை, முன்னெல்லாம் அப்படி தானே பண்ணிட்டு இருந்தாங்க. மிஷின்ஸ் வரதுக்கு முன்னே.
இதோ வருது.
வர வராது.
நம்மளே ஒரு வழியாக after long drive, two hundred kilometres drive, பொன்முடியோட பொன்முடி ஹில்ஸோட ஃபுட் ஹில்ஸில் இருக்கோம். ஸோ எங்களோட ப்ரோ டிரைவர் அற்புதமாக எங்களை மலை மேலே கூட்டிகிட்டு போயிடுவாருன்னு நம்புகிறோம். So so initial glimpse Ponmudi hills இப்படி தான் இருக்குது.
கிளைமேட் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை, வெயில் தான் அதிகம் அடிக்குது.
இன்னும் மேலே போக போக தான் நார்மல் ஆகும்னு நினைக்கிறேன். பனி பெய்யுது பனி பெய்யுதுன்னு நம்ம நியூஸ் ஃபுல்லாக பார்த்துட்ருக்கோம். ஆனால் எங்கள் நாங்கள் ட்ரிப்பு வந்தால் வெயில் தான் அடிக்குது.
எங்க ராசி என்னமோ தெரியல.
எஸ்,
ஸ்கூல்லாம் கூட்டிட்டு வந்திருக்காங்கடா.
மேபி
ஆ ஆமாம்.
கூப்பிட்றான்.
ஆ
லெஃப்ட்டு போ
கவர்மெண்ட் கேர்ள்ஸ்
போ.
குறைஞ்சன் தலையடிக்க போகணுங்க.
விவேக், லோக்கல் இருந்து இன்னும் ஒன் டே வராங்க பார்த்தியா?
எஸ் ஆ எஸ்
ஆமாம், ஓகே.
ஒரு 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 மாதத்துக்கு இதில் வாக்கிங் போனோம்னு வச்சுக்கோ,
ஆ செருப்பு தேஞ்சிரும்.
ம்,
உடம்பு இழைச்சிடும்.
ரோட இருக்கு. நீ ஒரு மாதம் வாக்கிங் போகிறதுக்கு பதிலாக ஒரு
இது வரைக்கும் முன்னாடி ட்ரெக்கிங் போனதே கிடையாது.
ஒரு மினி ட்ரெக்கிங்
ஃபஸ்ட் டைம் எஸ் ஒரு மினி ட்ரெக்கிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் கூட வர்றது மேரா நண்பன் மிஸ்டர் ரவிச்சந்திரன்.
போ.
ஏறிடுவோம் நம்புகிறோம்.
உன்னோட கைடன்ஸ் தான் மலையை ஏற ஆரம்பிக்கிறோம்.
ஆ
நிறைய மலை ஏறி இருக்காரு.
நான் இது வரைக்கும் நான் ஃபஸ்ட் டைம் ட்ரெக்கிங் இப்போ தான். மீன் ட்ரெக்கிங்னு சொல்ல முடியாது, பட் ஒரு மலை ஏறுறது இதான் ஃபஸ்ட் டைம்.
ஒரு கரடு முரடான பாதையில்.
ரோடு கல் முள்ளுமா இருக்குது. பொன்முடி ஹில்ஸோட டாப்பில் இருக்கோம் இப்போது.
ஆமாப்ல,
இங்க இவ்வளோ இது கொண்டு வந்து செய்யறது ரொம்ப கஷ்டம்தான்.
கண்டிப்பா.
அது வரைக்கும் ஓகே.
வியூ பாயிண்ட் மாதிரி செட் பண்ணுறது பண்ணியிருக்கானுங்கடா. அது கூட வண்டி மேலே போகுது, அது கூட வண்டி போகுது.
ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்துட்டுமா?
ஆ
ஆ
ஏதோ எனக்கு தெரிஞ்சு
அது
அந்த நெட்ஒர்க், மொபைல் நெட்ஒர்க் வச்சுருக்காங்க போல இருக்கு.
நெட்ஒர்க்கு, அதுவும் இல்லாமல் ஃபாரஸ்ட் இது.
ஆ fifty percentage done.
Fifty பர்சன்டேஜா
seventy.
I mean
ten percentage தான் ஏறி இருக்கு தம்பி.
ஏய் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரலையா?
ஏறு. ஆ டென் பர்சன்டேஜ் ஏறி வா.
ஏறுங்கம்மா ஏறுங்க. Come on guys, we can do it.
அப்புறம் இங்கே கீழே இறங்குறானுங்க.
ஆ ஆமாம், அங்கே போகலாம்.
ஓகே,
போகலாம் போகலாம் வா.
செருப்பு வேற வழுக்குது எனக்கு.
இது வாங்க தம்பி.
குமரேசன் ஃபுட் பிரிண்ட்ஸை ஃபாலோ பண்ணலாம். ஓ இது போக முடியாதா? மேலே போக முடியாதா?
லாக் பண்ணிட்டேன். வியூ பாயிண்ட் மச்சான்.
எஸ்
மேலே போகணும்னு அழைச்சி
Is also finally reach.
S, கடந்து வந்த பாதை. இந்த சைடு என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
என்ன கெஸ்ட் ஹவுஸோ?
ஆ
ம் செம்மையாக இருக்குடா.
எங்க
அங்கே அந்த பக்கம்
பார்த்து வழுக்குது.
ஜம்ப் பண்ணுறியா தம்பி?
ஆ இல்லை வேணாம் தம்பி, வேண்டாம்.
ஜம்ப் பண்ணுறீங்க.
உனக்கு புரிஞ்சதில்ல?
புரியல.
ஜம்ப் பண்ணா இன்னொரு பிளேட் வைக்கணும்னு.
வாயக்கடவுடா குரங்கு.
கால் வழுக்குது தம்பி, இங்க பாரு, கால் வழுக்குது.
நீ வெள்ளிங்கில குடும்பம் ஓடியாருவேடா.
ஏய் செருப்பு இதா இருக்குதுடா, ஒரே பிளாட்டா இருக்கு, ட்ரிப் இல்ல.
எங்கே
அது என்னது அது?
சரி, இல்லை மாஸ்க் மாதிரி இருக்குது, ஏதோ ஸ்டேஷன் போல் இருக்குது. ஊ
நம்ம வந்த ரூட்டு இப்படி போகுது, அது இல்லையேடா, அது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
அது ஏதோ டெட் எண்ட் மாதிரி இருக்குது. சரி வா போ.
ஏதோ பாருடா,
கோயிலுக்கு உன்னை பார்த்து நான் பெல்ட் அடிச்சிருவேன். கம்ப்யூட்டர் கீழே போய் என்ன பார்க்குறேன்?
வேணாம் பாரு,
அவனெல்லாம் கூட்டு போறானுங்களே, உனக்கு ஃபிகரா இருந்தா வா.
இங்க பாரு செருப்பு வழுக்குது, இங்க பாரு என் கால் பாரு,
ஆமா, நான் கீழ இருந்து பார்க்குறேன். ஏமா ஏமாச்சா, நான் கீழ இருந்து பார்க்குறேன், நீ வா.
செருப்பு வழுக்குதுடா, இங்க பாரு.
கழட்டி கையில் வச்சுக்க.
ஏமாச்சா ரவி விவேக் என்ன கை பிடிச்சி பாப்போட கூட்டிட்டு போறானு,
ஆ ஏதாவது டேய்,
ஏதாவது சுத்தி காமி கூட்டிட்டு போறாங்கன்னு சொல்லிருந்தாங்க. ஏன்டா
இந்த பசங்களை வச்சுக்கிட்டு vlog பண்ணனா எயிட்டீன் ப்ளஸ் ரேட்டிங் தான் போடணும் மாட்டிருக்கு.
நம்ம மேலே சப்ஸ்கிரிப்ஷன் போட்டிருந்துச்சு, அடல்ட்ஸ் கண்டென்ட் ஒன்லி.
என்னென்னு எயிட்டீன் ப்ளஸ்னா பார்க்குற நாலு பேரும் பார்க்க மாட்டாங்க.
பார்த்தா மட்டுமே நமக்கு அதெல்லாம் மச்சான் முக்கியம்.
அதான்டா முக்கியம்.
ரியலா ரியலிஸ்டிக்காக சொல்லணும் மச்சான், ரியாலிட்டியை ரியலிஸ்டிக்காக சொல்லணும். எவ்வளோ தங்கம்
ஔவையார் மாதிரி இறங்கிட்டு இருக்கோம் நம்ம. இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளையங்கிரி ஹில்ஸில் மரத்தான் ஓடுறவர்.
எப்படி? Thanks மச்சான்.
என்னடா போகிறவங்களே வராங்க வழியிலன்ட்டு.
அப்படி போண்டா கீழே, இப்படி போகலாம். நம்ம இங்கே போகலடா.
எப்படி இப்படியா?
ஆ.